இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7/10/2025 SS கம்பெனியுடைய ட்ரா தான் இருக்குது. நம்ம அதில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பர் பேஸாகவே ஆடுறதுக்கான நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து ஒரு சூப்பராகவே கொடுத்துருந்தோம் ஒரு அருமையான மெத்தடில். நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருந்தாங்க. நமக்கு 437ன்னு கொடுத்தாங்க. நம்ம ஆல்மோஸ்ட் நமக்கு ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டோம். சூப்பராகவே வந்துருந்துச்சு. நான் வந்து நேற்று சொன்னேன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங், இது ஒரு 80% வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு ஃபுல் டிஜிட்டும் கூட அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறத எதிர்பார்த்துருந்தோம். அதே மாதிரி தான் நமக்கு அடிச்சிருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு அருமையான ஒரு வின்னிங்காக தான் கிடச்சிது. அது மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு 7ஆம் தேதி, ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 6ஆம் தேதி வந்து நமக்கு 23வது ட்ராவில் வந்து பிடி வந்து நமக்கு என்ன பண்ணாங்கன்னா அழகாக பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க. 4ஆம் நம்பர் எடுத்தாங்க, 3ஆம் நம்பர் எடுத்தாங்க. சூப்பராகவே இந்த ரெண்டு நம்பருமே அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. நம்ம போன வாரத்தில் சொன்னோம் ஏ போர்டில் வந்து வந்து நமக்கு உங்களுக்கு 35 நாளாக வந்து 35 நாளாக வந்து நமக்கு எது ஆடிருந்தாங்க அப்படின்னா 3ஆம் நம்பர் ஆடிருந்தாங்க. 3ஆம் நம்பர் இல்லாமல் இருந்துச்சு. அதே மாதிரி வந்து 33 நாளை 4 நாளுக்கு மேலே வந்து நமக்கு 4ஆம் நம்பர், அதாவது 43ங்கிற நம்பரு நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 35 நாளைக்கு மேலே வந்து 3ஆம் நம்பர் இருந்துச்சு பி போர்டில். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு 34 நாளைக்கு மேலே ஏ போர்டு வந்து நமக்கு 4 நம்பர் இருந்துச்சு. இது ரெண்டுமே நமக்கு சூப்பராகவே கிடச்சிது. நேற்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு அருமையாக வின்னிங் ஏற்றோம். அதான் அது மாதிரி தான் வரும்னு எதிர்பார்த்தோம், வந்துருந்துச்சு. அது மாதிரி இந்த ட்ரா நமக்கு எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 731ங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. 488 அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. அது போக 437ங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக போன வாரம் அடித்தாங்க இல்லையா 274. சரிங்களா? ஓவரால் நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா இன்னும் கூட செமையாக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரியான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் கொடுத்துக்கிறாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக அது மாதிரி திரும்ப ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ஏதாச்சும் நமக்கு தெரியும் எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் ஆடுவாங்க கணக்கு. அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 563, 745, 727, 144, 622, 274 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்ஸ் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சேம் டைம் உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. போன வாரம் மாதிரி நமக்கு திரும்ப கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன வாரத்தில் நமக்கு 622 திரும்ப வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பேச வச்சு 274 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. பட் அதே மாதிரி இந்த ட்ராவில் ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்கும் நிறைய பேர் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். சும்மா ரேண்டமாக கொண்டு வரணும்னு நினைக்காதீங்க. நிறைய விஷயங்கள் பார்த்து தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு இதில் 100% மேட்சாக இருக்கும். நிறையவே சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக ப்ளஸ் பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸாக தான் ஆடுவாங்க. ஏன்னா இது எஸ்எஸ் கம்பெனி ட்ரா. எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் இதை கொண்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 2, சி போர்டில் 21 நாள் பெண்டிங். சரியா? அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் 4, சி போர்டில் 4 தான். சரிங்களா? இப்போ இது ரெண்டுமே கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் இன்னும் ஏ போர்டில் வந்து 51 நாள் பெண்டிங்கில் இருக்குது. இன்றைக்கி வந்து பி போர்டில் இருந்த 35 நாள் பெண்டிங் எடுத்துட்டாங்க. அது போக இன்னைக்கு 17 நாளாக வந்து சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அது போக 0 பொறுத்த 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து நமக்கு 3. நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மூணாம் நம்பர் மட்டும் 2 போர்டு பெண்டிங் நிற்கிது, கண்டிப்பாக எடுப்பாங்க. அடுத்து அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 33, பி போர்டில் 16, சி போர்டில் வந்து நமக்கு 6 தான். அப்போ இதுலேயும் நமக்கு ஆல்மோஸ்ட் 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். அடுத்து அந்த ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து நமக்கு 14 நாள் பெண்டிங்கில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. 14 நாள் பெண்டிங் இருக்குது. பாப்போம் எப்படி வருதுன்னு. அடுத்து ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 12, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து நமக்கு 2. இதில் வந்து வந்து ஒரு ஏழாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங் நிற்கிது. கண்டிப்பாக அது நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இருக்கான்னு சும்மாவே ஏழாம் நம்பர் இந்த மாதத்துல நமக்கு 6 ரிசல்ட்டு போயிருக்கு. 6 ரிசல்ட்டில் 5 ரிசல்ட்டு ஒரு ரிசல்ட்டு போயிருச்சு, 5 ரிசல்ட் ஆகிருக்கு. 5 ரிசல்ட்லேயும் நமக்கு ஏழாம் நம்பர் தான் பிரதானமாக ஒரு நம்பராக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நாளைக்கு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இருந்தால் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 9, பி போர்டில் வந்து 19, சி போர்டில் வந்து நமக்கு 13. இன்றைக்கி இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 போர்டு பெண்டிங்கு. பட் நாளையோட சத்தம் 3 போர்டு. ஏன்னா இன்றைக்கி நமக்கு இதில் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா 9 நாள் தான் ஆச்சு இல்லையா? இப்போ நாளையோட சத்தம் 3 போர்டு பெண்டிங் நம்பர் ஆயிரும். அப்போ இதுலேருந்து எடுக்கிறதுக்கான சான்ஸும் இங்கே இருக்குங்கிறது கணக்கில் வருது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துங்க. என்னுடைய கணக்கில் எட்டாம் நம்பருக்கான சோர்ஸு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதுனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் எட்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 54, சி போர்டில் வந்து நமக்கு 9. இதுவும் நமக்கு அதே மாதிரி ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்ப்போம். அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 13, பி போர்டில் 8, சி போர்டில் 0. ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளேயே தான் பெண்டிங் நம்பர் வருது. இதில் 2 போர்டு பெண்டிங் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் இருக்குது, அடுத்து அஞ்சாம் நம்பர் இருக்குது, அதுக்கடுத்து ரெண்டாம் நம்பர் இருக்குது, சரி மூணாம் நம்பர் இருக்குது. அதுதான் ஆல்மோஸ்ட் நமக்கு வருது. இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது என்னென்னு பார்ப்போம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் இருக்குது 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் இருக்குது 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் இருக்குது 0க்கான வாய்ப்பு. ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே ஏன்னா வாய்ப்புகள் அதிகமாக தான் வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுங்க. ஏன்னா இப்போ வந்து இப்போ 731ங்கிற கணக்குலேயே நமக்கு என்ன வருது அப்படின்னா மறுபடியும் 7ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்குது. அடுத்து நமக்கு 488ங்கிற கணக்கு வந்தாலுமே நமக்கு 8ஆம் நம்பர் 4 நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து 4 நம்பருக்கு 437, இதுலேயும் நமக்கு அதை பேச வச்சு 4 3 7ங்கிற அந்த நம்பர் இருக்குது. 4 2 7 4, இது எல்லாமே ஆல்மோஸ்ட் பார்க்கும்போது நமக்கு இது மாதிரி நம்பர்கள் தான் இருக்குது. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம உங்களுக்காக ஷேர் பண்ணிட்டு வரோம். கண்டிப்பாக அஷ்டம சனி காலங்களில் என்ன மாதிரி, ஜென்ம சனி காலங்களில் என்ன மாதிரி, அதே மாதிரி குரு பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்கும், ராகு கேதுடைய பயிற்சி எப்படி இருக்கும், அதே மாதிரி வக்ரமான ஒரு கிரகம் என்ன மாதிரியான பிளான்கள், என்ன மாதிரியான வேலை செய்யும், எப்படியெல்லாம் உங்களுடைய அவங்களுக்கு அதுக்கான ரிப்ளேஷன் ப்ரிடிக்ஷன் எப்படிலாம் வரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக மாறும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அந்த ஒவ்வொரு தசாபுத்தி எப்படி வேலை செய்யுது அப்படின்னா இந்த மாதிரி வந்து உங்களுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நிகழ்வுகள் கோச்சார பலன்கள் நமக்கு இங்கே வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதை பேச வச்சு தான் வேலை செய்யுது. சரியா? அது மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து 478. சரிங்களா? அடுத்து நமக்கு 785, 875, அதே மாதிரி 547, 574, 748, 547, 457, 745. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சேம் டைம் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில பேசிக் நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி தான் கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஏபிபிசிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் 50, 47, 78, 85, 57, 47, 74, 48, 75, 75, 88, 48, 54, 75 இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு இது மாதிரி ஒரு நம்பர்கள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்லணும்னா ஓல்டு ரிசல்ட்டை பேச வச்சு தான் ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கணக்கு வருது. இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட அந்த மாதிரி எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்ததுலேயே நமக்கு வந்து இந்த 3 நம்பர் சேர்த்து தான் கொடுத்தாங்க இல்லையா? 4 3 7 அந்த 3 நம்பர் அப்படியே சேர்த்து கொடுத்தாங்க. அது மாதிரி இந்த ட்ராவலையும் நம்ம கொடுக்குறதுக்கான சான்சஸ் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரியா? அப்போ நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? ரொம்ப சிம்பிளாக நமக்கு என்ன கொடுத்தாங்க? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு 437. இந்த 437க்கு நமக்கு 170 நம்ம கொடுத்தோம். இதுக்கு 437ன்னு வந்திருக்கு. அப்போ நமக்கு இன்றைக்கி என்ன வரக்கான வாய்ப்பு இருக்குது? ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு வந்து ஏழாம் நம்பர் கொடுப்போம். ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4க்கு 7 அப்படிங்கிறது மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது 4க்கு 7 உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 3க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அடுத்து 7க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏழாம் நம்பருக்கு இதில் மறுபடியும் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பாருங்கள், ஏதாவது உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா? அதுக்கு தான் சொல்கிறேன். சரி, அது நமக்கு நாலாம் நம்பர், 4 நம்பர் 7க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 3க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ஏழாம் நம்பருக்கும் 4 நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கான வாய்ப்புள்ள நம்பராக தான் நான் திரும்ப கொடுக்குறேன். இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு இது தெரிஞ்சதுனால இந்த மாதிரி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரியா? இப்போ நான் சும்மா ரேண்டமாக கொடுக்கணும்னு நினைக்காதீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் 4க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக 3க்கு 5ங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 7க்கு 5. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இங்கே பெண்டிங் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை, ஒரு போர்டு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு போர்டு மட்டும் அதிகமாக பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக ஏழாம் நம்பர் இந்த மாதம் அதிகமாக கொடுக்குறாங்க. பட் வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிற திரும்ப நாளைக்கு எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த மாதமே தொடர்ச்சியாக ஏழாம் நம்பரை திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இதை தாண்டி எட்டாம் நம்பர் இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது மாதிரி எட்டாம் நம்பர் ஏதாவது கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஒரு 70-75% வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.